வணக்கம், Antosumi vlog.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அக்கா வந்து ஃபாரின்ல இருந்து பார்த்தீங்கன்னா, எப்படி யாருக்கு பெரியவங்க ஃபாரின்ல இருந்து ஒரு அக்கா வந்து காசு போட்டுவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டில் அந்த வேலை பார்க்குற பையங்க, எங்க
பசங்க, நம்மளோட இருக்கிற பசங்க, நம்மளோட சுத்தி உள்ள ஆளுங்க
எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுங்க.
12 பேருக்கு ட்ரெஸ் கொடுங்க.
டிஷர்ட்டு, கைலி, துண்டு இதெல்லாம் எனக்கு என் சார்பாக நீங்கள் எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம கடையில் போய் எடுத்து 4 நாளாக வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனா கடலுக்கு போகிறவங்களுக்குலாம் ரெஸ்ட் இருக்கும். அதனால் இன்றைக்கி தான் வீட்டில் அவ்வளோ பேருமே இருக்காங்க. இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம். அந்த இருக்கு. நான் அன்னைக்கு நைட்டே எல்லாத்தையுமே தனித்தனியாக கவரில் எடுத்து வச்சு பேர் எழுதலை, ஆனால் இது என்ன சைஸ்ன்னு போட்டு போட்டு வச்சுட்டேன். XL, XXL எல்லாம் சைஸ் சைஸாக எடுத்து போட்டு வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எலி ப்ரோ மரிதாஸ் குட்டியாக இருக்கனால அவங்களுக்கு எல் சைஸ் தனியாக
எடுத்து காமிச்சோம் என்னென்ன இருக்குன்னு. இங்க பாருங்க, ஒரு நல்ல பிராண்ட் சாரம், ஒரு நல்ல துண்டு, ஒரு டிஷர்ட்டு.
இங்கே தான் அங்கிள், நாங்களாம் அங்கிள் தெரியும்ல. சரி வாங்கடே நம்மளுக்குலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த ஆரம்பிச்சுமா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் பெரியப்பாக்கு தான் மொத மொத கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் எங்கள் வீட்டில் பெரியவங்க, மீதி எல்லாம் சின்ன பிள்ளைங்க. கொடுங்க, ரெண்டு கையா கொடுங்க.
ரொம்ப thanks.
அதுவும் வரல.
எலி ப்ரோ வாங்க.
வாங்க.
ஏதோ ஜெயிலில் வாங்கின மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப thanks அக்கா.
இது என்ன அவங்க ஸ்ரீலங்கா எங்க ஜெயிலில் புடிக்கிறதுனால அங்க கொடுத்தாங்களா பிஸ்கட் பாக்கெட் எல்லாம் கவர்ல. வாங்க, என்ன?
மாதவடியன், மாதவடியன், மிஸ்டர் மாதவடியன்.
வினோத்துக்கு சூப்பர் கலர் நான் எடுக்கேன்.
ஆ, சூப்பராக இருக்குமே. அப்புறம் ஆள் பார்த்து பார்த்து எடுத்து கொடுக்கா, பார்த்துக்கிட்டே.
பிரிச்சு காமிச்சிட்டு போயிரு. இது வந்து நம்ம ஸ்பெஷல் வினோத். என்னென்ன வினோத்? Double என்னென்ன பொருள்?
XL. டிஷர்ட்டு, ஒரு கைலி, ஒரு துண்டு.
ஆ, பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு. அக்காவுக்கு மனமார்ந்த நன்றிகள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. God bless you. குடும்பத்தை நல்லா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க. Okay, God bless you. Correct தானே?
ஏறுவா.
வா சேசுராசா, வாங்க.
இதான் எங்கள் உயிர், எங்கள் டீம் கேப்டன் தான். வாங்க, எங்களோட சீனியர்.
சேசுராசா பிளாக் ரொம்ப பிடிக்குமா?
மாமா பிளாக் அவனுக்கு.
ஓகே, மேட்சிங். இது வந்து நம்ம சேசுராசா அவர்களுக்கு. இவர் வந்து ரொம்ப முக்கியமான, நம்ம டீம்ல வந்து ஒரு முக்கியம் வாய்ந்த நபர்னால இவருக்கு ஒரு சிறப்பாக பாருங்க, மேட்சிங்கா எடுத்து வச்சிருக்காருங்க. இப்படி
இல்ல, நான் எடுத்து வச்சு இது மட்டும் மேட்ச் ஆயிட்டுறாங்க.
பாருங்க எப்படி மேட்சா எடுத்து வச்சிருக்காங்க.
உனக்கு மேட்ச் ஆகாது.
துண்டு.
பொன்னாடி போட்டு அனுப்பிவிடுங்க எனக்கு.
இல்ல, இவன் சொல்லிக்கிறதுல என்ன சொல்ல, வாங்க, கையில ஓடிச்சு.
ஆ.
வினோத் சூப்பரா சொல்லிட்டு பச்சை பிள்ளை நீ.
ஆ.
சொல்லு, அங்க வா சொல்லு.
ரொம்ப நன்றிக்கா. நீங்களும் உங்க குடும்பம் சேர்ந்தவங்களும் எப்பயும் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.
இதே மாதிரி நிறைய உதவிகள் பண்ணணும்.
பண்ணணும். ரொம்ப நன்றி.
எபிரோன் ப்ரோ.
ஏரன் ப்ரோ.
ஹீரோன் ப்ரோ.
வாங்க ப்ரோ.
ஆமா, ரெண்டும் ஒரே கலர்.
வேற சார் வந்து இங்க வா. சரி.
வாங்கிட்டு பாத்துக்கங்கடா. அடுத்து எபிரோன்.
மாப்பிள்ள பீம புஷ்டி எவிரோன் அவர்கள்.
ஜெஸ்டின் தம்பி.
எந்த வேலை சொன்னாலும் கரெக்டாக இருக்காது.
அதான் சொல்லு மாப்பிள்ள.
ரொம்ப நன்றிக்கா.
அவருக்கு சிரிப்பு அடக்க முடியல.
இந்த இது வந்து நம்ம வெள்ள ப்ரோ அவர்களுக்கு.
எல்லா ப்ரோ.
என்னைய பத்தி எதுவும் சொல்ல முடியல.
சொல்றா, உன்னை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
அக்கா ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க வா.
வச்சுக்கா, சாப்பிடு.
நம்ம ராமலிங்க அண்ணனுக்கு வந்துக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸை நம்ம கொடுக்குறோம். வாங்கண்ணே.
அது எக்ஸல் தானே.
சிறப்பான ஒரு ஊரில் கொத்தனார்கள் எவ்வளவு முக்கியமோ நம்ம ஊரோட இன்ஜினியர், சிறப்பான பெரிய இன்ஜினியர்.
ஏ அப்பா. யாரு?
பிராண்டட் பனியன்லாம் ரெடியா?
வெள்ளை உனக்கு நல்லா இருக்கும். ஆ, செமையா இருக்கு.
இந்த மரிதாஸ் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு சொல்றீங்க?
சரி, கொண்டா சாதனை. இப்போ தெரியுதுல மூணு.
இல்ல, ஒரு 12 பேருக்கு கொடுக்குறதுனால ஒரு நன்றி சொல்லு.
ட்ரெஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன் அந்த அக்கா, அவ்வளவுதான்.
என்னது?
ரொம்ப நன்றிக்கா.
அவனா சொல்றா.
ரொம்ப நன்றிக்கா.
தலைவர் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்காப்புல.
தலைவருக்கு வந்து ஸ்பெஷல் சாரா இப்போ latest trending model.
ஏய், உனக்கு வெல்க்ரோடா.
Trending model.
அடே, அவனுக்கு வெல்க்ரோடா சட்டை
அப்பாடா.
உங்க அம்மா வர சொல்லு.
பெரிய.
மேல அவனுக்குலாம் தலைவர் பெனியனை போட்டு
எனக்கு
இங்க இருக்கு வெடி.
ஓடுறா.
வெடி எனக்கா?
அந்த பெனியனை போட்டு வந்துட்டு.
நல்லா இருக்கா? சரி, சாப்பிட்டு வச்சுட்டு.
சாப்பிட்டு அடுத்து.
வாங்க வாங்க.
இது வந்து எங்க அப்பா. இது வந்து எங்க அப்பா.
இது வந்து சுமித்ரா அப்பாவுக்கு, அதனால அப்பா வந்துகிட்டு இருக்காங்க, அதனால அவங்க அம்மாட்ட கொடுத்தாச்சு.
ஆக்சுவலா எங்க அம்மாட்ட பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாச்சு. 50 பேரும் ஹாப்பி. பட் பையன் எங்க அன்ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷம். அந்த அக்கா என்னென்ன சொன்னாங்களோ நம்ம அனைத்தையுமே நிறைவேற்றியாச்சு. ஃபர்ஸ்ட் சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு
தெருவுல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க.
மறுபடியும் இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
அடுத்து பிள்ளைங்களுக்கு பிரியாணி வச்சு கொடுக்க சொன்னாங்க.
அடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு பிரம்மாண்டமா நல்லா தரமான முறையில மட்டன் பிரியாணி செய்ய சொல்லி கொடுத்தாங்க.
இந்த மாசமே 3 வாட்டி மிகப்பெரிய
அதுவும் பண்ணியாச்சு. அடுத்த வீடியோ அதுல உங்கள் மீனம் அது அந்தோணி அலப்பறையில வரும். எல்லாருக்கும் நன்றி. டாடா பாய்.
பாய்.